அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ரெண்டாவது வீடா இருக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிபதியும் சுக்கிரனா இருக்காரு. இவங்க எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமணம் நடக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்புகள் இருக்கு? பல பேருக்கு வந்து திருமணம் தள்ளி தள்ளி போறது, என்ன காரணம்னே தெரியல. அவங்களுக்கு ஜாதகத்துல எந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. எல்லாம் பேசி வராங்க, நெருங்கி வராங்க, ஆனா கடைசியில முடிய மாட்டேங்குது. கல்யாணம் பண்ணவங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஆயிடுது, அடுத்த கல்யாணம் பண்ணோம்னா அது அமைய மாட்டேங்குது. இந்த மாதிரி திருமண பந்தத்துல பலவிதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஸோ இதுல இந்த வருஷம் எப்படி இருக்கும்? ஒரு சில பேர் வந்து புதுசா ஜாதகம் எடுத்திருப்பாங்க. இந்த வருஷம் வந்து கல்யாணம் நடந்துருமா, ஜாதகம் என் பையனுக்கு எடுத்திருக்கேன், என் பொண்ணுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு ஜோதிடர் போய் காமிச்சோம், தசாபுத்திகள் நல்லா இருக்கு, இந்த வருஷம் எடுக்கலாம்னு சொன்னாங்க, எடுத்தோம், ஆனா உண்மை சரியான ஜாதகமா வரல, அந்த மாதிரியும் இருக்கு. ஒரு சில பேர் வந்து ரெண்டு மூணு வருஷமா பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், எல்லாம் ஜோ ஜோதிடத்தெல்லாம் காமிச்சு தான் பண்ணோம், கல்யாண தசை இருக்குன்னு சொல்றாங்க, ஆனாலும் வந்து அவங்களுக்கு சரியான பொருத்தமான வரன் வரல. அப்படி வந்தா கூட பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க, கடைசி நேரத்துல எல்லாம் பேசி முடிஞ்சிரும் நம்ம நினைக்கும் போது கையை விட்டு போயிடுது. இந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன இந்த வருஷத்துல யானும் அவங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் நடக்கும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பொறுமையா கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் நடுவுல இருக்கலாம். உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள்னா தடை ஏற்பட்டா என்ன பண்றது, எந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கும், ஸோ அப்போ வந்து அதை நம்ம வச்சு எப்படி நம்ம முன்னேறி ஜாதகத்தை பார்த்து நம்ம எல்லா பேச்சுவார்த்தையில முன்னெடுக்கிறது, இந்த மாதிரி இந்த வீடியோல சொல்ல போறோம். ஸோ அதனால தயவு செஞ்சு இது வந்து உங்களுக்கு நீங்க ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் விடாம பாருங்க. இதில் உள்ள விஷயங்களை நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ரிஷபராசிக்கு ஏழாம் வீடு அப்படின்றது வந்து செவ்வாய். ஸோ செவ்வாய் அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் முதல் விஷயம். அது மாதிரி இந்த காலகட்டங்களை திருமணம் நடக்குமா அப்படின்னா இந்த கோச்சார கிரகம், ஏன்னா இந்த தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, அப்போ திருமண காலம் இருந்ததுன்னா இந்த கோச்சாரம் எப்போ உதவி பண்ணுது, அப்போ இந்த வருஷத்துல எப்போ கல்யாணம் நடக்க போறது, இதான் நம்ம அதில் பார்க்க போறோம். இவங்களுக்கு வந்து குரு பகவான் வியாழ நோக்கம்னு சொல்லுவாங்க. குரு பகவானுடைய அருள் இருக்கா இந்த வருஷத்துல, குரு பகவானுடைய நகர்வுகள் வந்து இவங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படின்றது தெரியணும். அதே மாதிரி சனி பகவான் சாதகமா இருக்காரா அப்படின்றது தெரியணும். ராகு கேது எப்படி இருக்கு அப்படின்றது தெரியணும். ஏன்னா இதெல்லாம் வருஷ கிரகங்கள். ஒரு வருஷத்துல இவங்க இருக்கக்கூடிய பொசிஷன் வந்து பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால நம்ம அதையும் நம்ம அதை பார்த்து எந்த மாசம் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். அதுல தடை இருந்தா இவங்களுக்கு எந்த மாதிரியான தடைகள் இருக்கும், அப்ப எந்த மாதிரியான சாமியை நம்ம வணங்கினோம்னா பரிகாரங்கள் பண்ணா இவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது அந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். இது உங்க எல்லாருக்கும் ரொம்ப உதவக்கூடிய ஒரு பதிவா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. அப்படி பார்க்கும் பொழுது இவங்களுக்கு ஏழாவது வீட்டு அதிபதி செவ்வாய். ஸோ செவ்வாயோட பார்வை இவங்களுக்கு இருக்கணும், இல்லை செவ்வாயோட அருள் இவங்களுக்கு இருக்கணும். இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தியும் சரியா இருக்கணும். ரெண்டு விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா குரு குரு பகவானுடைய பார்வை இருக்கணும், குரு பகவானுடைய அருள் இருக்கணும், குரு பகவானுடைய ஸ்தானம் நல்ல இடமா இருக்கணும். ஸோ இது மூணு. நாலாவது இவங்களுக்கு சனி பகவானுடைய அருள் இருக்கணும். அஞ்சாவது ராகு கேது பிரச்சனை. இது இத்தனை விஷயங்கள் வந்து சேர்ந்து வரும்பொழுதுதான் ஒருத்தர் கல்யாணம் ஆகுது. ஸோ அப்ப அப்படி பார்க்கும்பொழுது இந்த வருஷத்தை பொறுத்த அளவுல குரு பகவான் இப்போ மார்ச் மாசத்துக்கு அப்புறம்தான் இவங்களுக்கு திருமணத்துக்கான அருள், மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம்தான் திருமணத்துக்கான அருள் அவர்கிட்ட இருந்து நம்ம கிடைக்கிறது. ஏன்னா குடும்பஸ்தானத்துல இருக்காரு, அதுல இப்ப வக்ரமா இருக்கார். அதனால இப்ப பேச்சுவார்த்தைகள்லாம் விலகி போயிட்டே இருக்கும், இல்ல டிலே ஆகிட்டே இருக்கும். இவங்களுக்கு திருமணம் அப்படின்ற குடும்பம் ஏற்படுறதே டிலே ஆகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். இது வந்து மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு மேல பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லா முன்னேற்றம் இருக்கும். பல இடங்கள்ல நிறைய ஜாதகங்கள் இது வரைக்கும் வரல, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என் பையனுக்கு ராகுகேது இருக்கு, இல்ல செவ்வாய் இருக்கு, அது மாதிரியான ஜாதகங்கள் பார்த்துட்டே இருக்கேன். இல்லை என் பையனுக்கு எந்த சுத்த ஜாதகம், எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லை என் பொண்ணுக்கு வந்து சுத்த ஜாதகம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லா இடத்துலையும் நான் பார்த்துட்டு இருக்கேன், சரியான ஜாதகம் ஒன்றும் செட் ஆகி வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்கும் மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு மேல ஜாதகங்கள் வர ஆரம்பிச்சிடும். பேச்சுவார்த்தைகளும் நல்ல சுமூகமா போகும். ஸோ இது மாதிரி போகும்போது குரு பெயர்ச்சின்னு வரும். குரு பெயர்ச்சி மூணாவது இடத்துக்கு போனா கூட அவருடைய பார்வை உங்க ஜாதகத்துக்கு ஏழாவது இடத்துக்கு வருது. ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த வருஷம் திருமணத்துக்கான வருஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரிஷபராசி அன்பர்களுடைய அந்த சனி பகவான் வேற லாபஸ்தானத்துல இருக்கார். உங்களுக்கு ஐந்தாவது வீட்டு அதிபதி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டு அதிபதி புதன். ஸோ புதனும் வந்து உங்களுக்கு நல்ல இதுல பாதையில வந்துட்டு இருக்கார். ஸோ இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு மேலேயே பேச்சுவார்த்தைகள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அநேகமா வந்து ஆஹ் ஜூலை மாசத்துல இருந்து செப்டம்பர் மாசத்துக்குள்ள உங்களுக்கு திருமணத்துக்கான காலங்கள் நிச்சயமா இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் நடந்துரும். இப்போ உங்க ஜாதகத்துல சனி பகவான் ஏழுல இருக்கார் அப்படின்னா சனி பகவானுக்கு எள் தீபம் போடுறது நவகிரகங்கள்ல அவருக்கு ஒவ்வொரு சனி விடாம அவருக்கு வந்து எள் தீபம் போடுறது ஒரு ஆஹ் வஸ்திரம், கருப்பு வஸ்திரம் இல்லை நீல வஸ்திரம் ஒரு சாத்தி ஒரு மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்றது, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறது. ஸோ இது வந்து பண்ணிட்டே வரணும். சனி பிரதோஷமா இருந்தா கண்டிப்பா சிவன் கோயிலுக்கு போய் வணங்குறது. இது ஏழாம் இடத்துல சனி இருந்தா நீங்க பண்ண வேண்டியது. இதே ராகுகேது பிரச்சனைகள் இருக்குன்னா ராகுகேது நீங்க பரிகாரம் பண்ணினீங்கனாலே இப்ப நட இப்ப நடக்கக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். ஏன்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு அந்த அருளை கொடுத்துரும். பொதுவா உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், நான் என் சாதகம், என் ஜாதகம் வந்து சுத்த ஜாதகம், என் ஜாதகத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் திருமணம் தள்ளி போறது அப்படின்றவங்க முருகனை விடாம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. இன்னும் சொல்ல போனா இவங்க இந்த மாதிரி உள்ளவங்க வந்து கண்டிப்பா ஆஹ் திருத்தணி முருகனை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா கல்யாணம் ஆயிடும். இந்த வருஷத்துல நிச்சயமா அடிச்சு சொல்றேன், நிச்சயமா கல்யாணம் ஆயிடும். ஸோ அந்த திருத்தணி முருகனை போய் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்தாங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடந்துரும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க பண்ணீங்கனாலே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ரிஷபராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் பொறுமையானவங்க தான், எல்லாத்தையும் வந்து கரெக்டா செய்வாங்க. அவங்க வந்து ரொம்ப வெளில கனவு காண மாட்டாங்க, ரொம்ப அதீதமா கனவு காண மாட்டாங்க. ஆனா வந்து ட்ரெஸ் சென்ஸ் நல்லா இருக்கும், நல்ல அலங்கார பிரியர்களா இருப்பாங்க. மீடியா இந்த மாதிரியான கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க பல பேர் வந்து இந்த ராசியில இருப்பாங்க. உங்க ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் அப்படின்னாலும் நல்ல உழைப்பாளிகள். அதே நேரத்துல வந்து தன்னுடைய எண்ணங்களை வந்து அவ்வளோ சீக்கிரமா வெளியிடாம வச்சிருந்து பண்ணுவாங்க. இவங்களுடைய உழைப்பே வந்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கு காரணமா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருஷம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. உங்க அனைவருக்கும் இந்த வருஷம் வந்து திருமணம் நல்ல முறையில் நடந்து, நான் உங்களுக்கு தடைகளா இருந்ததுன்னா உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நமக்கு இதெல்லாம் தடை ஏற்படுத்துறது எல்லாரும் ஜாதகம் கொண்டு போய் காமிக்கும் போது பொருத்தம் பார்க்கும்போது தான் ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு இது மாதிரி செவ்வாய் உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா திருத்தணி முருகனை கண்டிப்பா போய் வணங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. பக்கத்துல உள்ள முருகன் கோயில்ல இல்ல சிவன் கோயில்ல முருகன் இருக்கும், வள்ளி தெய்வானோட இருக்கக்கூடிய அந்த முருகன்கிட்ட போய் அர்ச்சனை பண்ணுங்க. இது மாதிரி நீங்க வந்து பன்னெண்டே வந்தீங்கனாலே நிச்சயமா இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். இல்ல உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் நீங்க சூரியனார் கோயில் ஒரு தரம் போயிட்டு வாங்க. இந்த முருகனுக்கு பண்றத அன்னியில நீங்க சூரியனார் கோயில் போயிட்டு வாங்க. இந்த சூரிய சுக்கிர தோஷம் இருக்கு, சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கு, அதனால திருமணம் நடக்கல அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க நவகிரகங்களை உள்ள சுக்கிர பகவானுக்கு மொச்சை வச்சு நீங்க அர்ச்சனை, ஒரு வெள்ளை துணி சாத்தி வெள்ளை மலர்கள் சாத்தி வெள்ளை மலர்களால அர்ச்சனை பண்ணி இல்லாட்டினா மொச்சையில சுண்டல் போட்டு நாலு பேர் கொடுத்து இந்த மாதிரி நீங்க வணங்கிட்டு வந்தீங்கனாலே ஒரு விளக்கேத்தி இப்போ வணங்கிட்டு வந்தாலே கண்டிப்பா வந்து இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயமா திருமணம் ஆயிடும். அது மாதிரி வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஜாதகத்துல பிரச்சனைகள் இருக்கு அதை வந்து நீங்க தீர்த்திருந்தாலே இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கு. ஸோ இந்த காலகட்டம் நான் சொன்ன மாதிரி இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உங்களுக்கு திருமணம் கைகூடி வந்துடும். ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த வருஷம் திருமணத்திற்கு மிக சிறந்த ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாரிடமும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.